இந்தியாவின் முன்னாள் பிரதமர் manmohan singh நேற்று, அதாவது டிசம்பர் 26ஆம் திகதியன்று வயது மூப்பு மற்றும் உடல் நலக் கோளாறால் மறைந்தார். அவருக்கு வயது 92. இவரது மறைவுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், அனைத்து மாநிலங்களின் ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் என அனைவருமே இரங்கல் தெரிவித்தும் வருகின்றார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ள இவரது மறைவுக்கு திரைத்துறையினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். முன்னாள் பிரதமர் manmohan singh கடந்த 1932 செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி பிறந்தார். இவர் பிறந்த மேற்கு பஞ்சாப் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தான் வசம் சென்றுள்ளது. இவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர்களில் ஒருவரான இவர் கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரையிலான பிரதமர் நரசிம்மராவ் தலைமையிலான ஆட்சியில் நிதி அமைச்சராகவும் கூட பதவி வகித்தவர். இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராகவும் இருந்து வந்துள்ளார். இது மட்டுமில்லாமல் 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகள் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் பிரதமராக 2 முறை பதவி வகித்தவர். பொருளாதாரத்தில் கைதேர்ந்தவரான manmohan singh ஆட்சியின் போது உலகம் முழுவதும் பொருளாதாரம் ஆட்டம் கண்ட போதும் இந்தியாவின் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கூட சரிவு இல்லாமல் இருந்தது என்றால் அதற்கு manmohan சிங்கின் திறமையான நிர்வாகம்தான் காரணம். இப்படியான நிலையில் பாலிவுட், டோலிவுட், மாலிவுட் பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்தும் வருகின்றார்கள். நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் முன்னாள் பிரதமர் manmohan சிங்கின் மறைவு ஆழ்ந்த துயரத்தை அளிக்கின்றது. manmohan singh பிரதமராக இருந்தபோது இந்தியாவை சிறப்பான ஞானத்துடனும் நேர்மையுடனும் வழிநடத்தினார். அவர் குறைவாக பேசினாலும் அதிகமாக சாதித்தார். இந்திய பொருளாதாரத்திற்காகவும் நாட்டுக்காகவும் அவர் செய்தவை காலத்திற்கும் போற்றப்படும். இவரை இழந்து துயரத்தில் வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள், தொண்டர்கள் என ஆழ்ந்த இரங்கலை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவருடைய இந்த மறைவுக்கு திரைப்பிரபலங்கள் தொடங்கி சின்ன திரைப்பிரபலங்கள் என பலருமே தங்களுடைய இரங்கலையும் தெரிவித்து வருகின்றார்கள். இது மட்டுமில்லாமல் நாளை manmohan சிங்கிற்கு இறுதி மரியாதையும் கூட நடைபெற உள்ளது. இப்படியான நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி செல்ல உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.